கெடுதலான சில விஷயங்கள் நிறையா பாதிக்கலாம். உடலில் குளிர்ச்சியால் மூட்டு வலி, கழுத்து வலி போன்றவைகள் தோன்றலாம். ஆனால் இந்த வார நடுப்பகுதியில் சில விஷயங்கள் மாறும், சில சில விஷயங்கள் மாறும், சில விஷயங்கள் அப்படியே தான் இருக்கும். கொஞ்சம் மன அமைதி கெடும், ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும். சில நேரத்தில் பேச்சுவார்த்தை மூலம் புரிய வைக்க வேண்டும். சொத்து விஷயத்தில் கூட நீண்ட கால பிரச்சனைகள் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சிலருக்கு வாகன பரிமாற்றம், வாங்கும் முயற்சி வெற்றி அடையலாம். மாணவர்களுக்கு எனர்ஜி இரண்டு மடங்கு இரண்டு மடங்காக உயரும். மாணவர்களுக்கு எனர்ஜெட்டிக் இருக்கும். மாணவர்களுக்கு மனக்கசப்புக்கள் இருந்தாலும் வாரத்தில் குடும்ப மகிழ்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். செலவுகள் அதிகரிக்கும். இப்போ தீபாவளியெல்லாம் வேற வருது, ஒன்றும் பண்ண முடியாது. சில நேரத்தில் கடன் வாங்கி தான் செய்யணும் அப்படிங்கிற சூழ்நிலைகள் இருக்கும். பணியில் வேலை சுமை இருந்தாலும் உழைப்பால் வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கும். சில இடத்துல உங்களுக்கு மரியாதையே இருக்காது. வேலை செய்கிற இடத்துல மரியாதை இருக்காது. இவன் ஏன்டா வரான் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிப்பாங்க. உன்னை எப்படா காலி பண்ணணும்லாம் நினைப்பாங்க வேலையில். ஸோ அதனால் வேலையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. யாருக்கிட்டையும் ரொம்ப பேசிக்காதீங்க. ரொம்ப எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி இருந்தால் நல்லது.